அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. தாம்பத்தியத்திற்கு தடையா என்ற கேள்விக்கான பதிலில் முதல் பகுதி, இல்லற வாழ்க்கையில் ஈடுபடும் போது பேண வேண்டிய ஒழுங்குகளையும் அது சம்பந்தமான விதிமுறைகள் என்னவென்பதையும் இந்த குடும்பவியல் தொடரில் தெரிந்து கொள்வது அவசியமாகும். பொதுவாக முஸ்லிம்களோ பிற சமூக மக்களோ இல்லற கடமைக்கென பல நிபந்தனைகளை அவர்களாகவே வகுத்து வைத்துள்ளனர். குடும்பத்தில் கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்க வேண்டுமெனில் குறிப்பிட்ட சில நாட்களிலோ நேரங்களிலோ அல்லது குறிப்பிட்ட மாதங்களிலோ இல்லற கடமையை நிறைவேற்றக்கூடாது என்று நம்புகின்றனர். இன்னும் பலர் நல்ல நேரம் கெட்ட நேரம் என்றும் குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட பிறையில் கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடாது என்றெல்லாம் பலவிதமான கட்டுக்கதைகளை நம்பி செயல்படுவதை பார்க்கிறோம். அதே போன்று முஸ்லிம் சமூக மக்களும் பிற சமூக மக்களை காப்பியடித்து சபர் மாதத்தை பீடை மாதம் என்று கருதி கொண்டு அம்மாதத்தில் திருமணம் முடிக்கவும் மாட்டார்கள். அப்படியே திருமணம் முடித்தால் கூட கணவன் மனைவியை ஒன்று சேர விடமாட்டார்கள். அதே போன்று மொஹரம் பிறை ஒன்று முதல் பத்து வரை கணவன் மனைவியை சேர விடாமல் பிரித்து வைத்து விடுவார்கள். மேலும் வளர்பிறை தேய்பிறை என்றெல்லாம் நாள் நட்சத்திரம் பார்த்து அந்த நாட்களில் கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நம்புகிற பழக்கம் அனைத்து சமூக மக்களிடமும் பரவலாக காணப்படுகிறது. இரவில் மட்டும்தான் கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றும் பகலில் அதையெல்லாம் நினைத்தே பார்க்கக்கூடாது என்பன போன்ற தவறான அணுகுமுறைகளை மக்களிடம் காண்கிறோம். ஆனால் இஸ்லாம் மார்க்க கணவன் மனைவியின் இல்லற கடமையில் நேரம், நாள், நட்சத்திரம் போன்று எந்த கட்டுப்பாட்டையும் விதிக்கவே இல்லை. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது என்று இது போன்ற மூடப்பழக்க வழக்கங்களை உடைத்தெறிக்கின்றது இஸ்லாம். கணவன் மனைவிக்கு அடுத்த பகுதியில் பார்ப்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.